chinna marumagalல அடுத்து என்ன நடக்குதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே ஈஸ்வரி வந்துட்டு ஆஸ்பத்திரிக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் பார்த்தா சித்ரா, நீ ஏமா அவ கூட போய்கிட்டு இருக்க? அவ பிள்ளைய பெக்குறா இல்லை பிள்ளைய பெக்காம போறா, நமக்கு இதெல்லாம் தேவையா, நீ எதுக்குமா அவ கூட போறா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா கேட்கவும், அடியே நம்ம அன்னைக்கு ஆஸ்பத்திரிக்கு போய் கேட்டப்ப டாக்டர் குழந்தையெல்லாம் நல்லா இருக்குதுன்னு நானும் சொன்னாங்க. ஆனால் நேத்தைக்கு நீ கவனிச்சியா, சேது வந்து இவளை ஸ்கேனுக்கு கூப்பிடும்போது அவ முகத்துல ஈ ஆடலை. அதே மாதிரி மோகனா முகத்தையும் கவனிச்சியா, மோகனா முகமும் போன போக்கே சரியில்லை. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது, ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. ஒன்று குழந்தையோட வளர்ச்சி சரியில்லாமல் இருக்கணும், இல்லை அவ கர்ப்பமாகவே இல்லாமல் இருக்கணும். நீ அந்த தமிழை என்னைக்காவது கவனிச்சு பார்த்துக்கியாடி? ஒரு வாந்தி மயக்கம் அப்படின்னு சொல்லி அவள் அசந்து போய் உட்கார்ந்தது நான் பார்த்ததே கிடையாது. மாசமாக இருக்கிறவங்க அடிக்கடி வாந்தி எடுப்பாங்க. ஆனால் இவ என்னைக்காவது வாந்தி எடுத்து நம்ம பார்த்துருக்கோமா இல்லையா? என்னைக்காவது மயக்கம் வந்து கீழே விழுந்து பார்த்துருக்கோமா? அப்படி எதுவுமே இல்லாமல் அவ பாட்டுக்கு எனக்கு என்னங்கிற மாதிரி கல்லு கணக்காக திரிஞ்சுக்கிட்டு இருக்கிறா. இவ மாசமாக இருப்பாளான்னு எனக்கே சந்தேகமாக தான் இருக்குது. 5 மாதங்கிட்ட ஆக போகுது. அவ வயிறை பார்த்தியா, கொஞ்சம் கூட மேடு தட்டாமையே இருக்கு. அப்போ இதில் என்னவோ இருக்குதானே. அதனால தான் நான் ஆஸ்பத்திரிக்கு போய் அவளோட நானும் போகிறேன். அதே மாதிரி அவளை ஸ்கேன் பண்ணும்போது எப்படியும் நர்ஸ் கூட இருப்பாங்க தானே. அந்த நர்ஸ் கிட்டக்க என்ன ஏதுன்னு சொல்லி நான் விவரமாக கேட்டால் தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், நீ சொல்கிறதும் சரிதாம்மா, ஒருவேளை அவன் மாசமாக இல்லைன்னா நீ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா கேட்கும். இங்கே ஈஸ்வரி வந்துட்டு, இது ஒன்று போதாதா அவளை இந்த வீட்டை விட்டே துரத்துறதுக்கு? என்றைக்குமே இந்த தமிழ் செல்வி நமக்கு எதிரி தாண்டி, இவளை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு துரத்திட்டோம்னு வையி. ஏற்கனவே அந்த சாவித்திரியும் தாமரையும் வீட்டை விட்டு போயிட்டாளுங்க, இப்போ இந்த தமிழும் வீட்டை விட்டு போயிட்டான்னு வை, இந்த வீட்டில் இருக்கிற எல்லாமே நம்ம ராஜ்யம்தான். எப்படியாவது போஸை மட்டும் இந்த வீட்டுக்குள்ளே திரும்ப கொண்டு வந்துட்டோன்னு வை, இந்த சேது இடத்துக்கு நம்ம போஸையும் கொண்டு வந்துடலாம். அது தாண்டி என்னுடைய திட்டமே. அதுக்காக தான் நான் இப்போ ஆஸ்பத்திரிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்ல, சரிம்மா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே காரில் பார்த்தா சேது, தமிழ், ஈஸ்வரி, மோகனா எல்லாருமே ஆஸ்பத்திரிக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே சேது பார்த்தா குழந்தைய பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ தான் ஒரு கட்டத்துக்கு மேலே தமிழ் வந்துட்டு, என்னங்க நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், போகிற வழியில் ஒரு இடத்துல மட்டும் வண்டியை நிப்பாட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், எதுக்கு தமிழ் ஆஸ்பத்திரிக்கு போகும்போது ஒரு இடத்துல வண்டியை நிப்பாட்டணும், ஆஸ்பத்திரிக்கு போய் பார்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், அதெல்லாம் இல்லை மாமா, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க, முதல்ல ஒரு இடத்துல வண்டியை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், வேண்டாம் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் தமிழை பார்த்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது எதிர்த்தாப்புல பார்த்தா ஒரு பெரிய லாரி வருது. ஐயோ லாரி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கத்தவும் இங்கே சேது பார்த்தா வேகமாக வண்டியை திருப்பிடுறாரு.
இந்த அதிர்ச்சியிலேருந்து தமிழ் அப்படியே மயங்கி விழவும், ஐயோ தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சேது ரொம்ப பதட்டப்படுறாரு. உடனே வண்டியை நிப்பாட்டிட்டு சேது அந்த லாரிக்காரனை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கிறாரு. வண்டி எப்படிடா ஓட்டுறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சேது திட்டிக்கிட்டு தமிழை பார்க்குறாரு. சின்னம்மா என்ன ஆச்சுன்னு பாருங்க, தமிழ் மயங்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லிக்கிட்டு இருக்கவும் தமிழ் முகத்தில் தண்ணியெல்லாம் தெளித்து பார்க்குறாங்க. ஆனால் தமிழ் எந்திரிக்கவே இல்லை. மோகனா ரொம்ப பதட்டப்படுறாங்க. சேதுவும் பார்த்தா பதட்டப்படுறாரு. ஐயோ என்னாச்சு தமிழ் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது பதட்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இங்கே ஈஸ்வரி வந்துட்டு இவளுக்கு என்னதான் ஆயிருக்கும், ஒரு லாரி வந்ததுக்கே இப்படி அதிர்ச்சியாகி மயங்குறா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கவும் இங்கே மோகனா வந்துட்டு அதான் ஆஸ்பத்திரிக்கு தானே போகிறோம், வேகமாக வண்டியை எடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லுவோம். சரி சின்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் வேகமாக வண்டியை எடுத்துகிட்டு ஆஸ்பத்திரிக்கு வந்துடுறாரு. சேது தமிழை தூக்கிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்குள்ளே போகிறாரு. என்னங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே டாக்டர்லாம் கேட்கவும் காரில் வந்துக்கிட்டு இருக்கும்போது இவ திடீர்னு மயங்கிட்டா டாக்டர், இவ ஏன் பொண்டாட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லும். சரி உள்ளே கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழை டாக்டர் செக் பண்ண போகிறாங்க. செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது தமிழ் மாசமாக இருக்காங்கன்னு. ஓ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால தான் வந்த மயக்கம் தான் இது இது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து சேதுக்கிட்ட சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை, எல்லாம் நல்ல விஷயந்தான், அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் அது எனக்கும் தெரியும் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. அது உங்களுக்கு தெரியும்னா அப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது வர மயக்கம் தானே இதுன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.